Welcome to Kamala's fantasy. இந்த வருடம் தை அமாவாசை
ரெண்டாயிரத்தி இருபத்தி
நாள் மற்றும் தேதியை நம்ம பார்க்கலாங்க. தை அமாவாசையின் முக்கிய சிறப்புகள், அந்த அன்னைக்கு பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் நமக்கு என்ன பலன்கள், அந்த அன்னைக்கு தானம் கொடுப்பதால் என்ன பலன்கள், அந்த அன்னைக்கு நம்ம வழிபாடு பூஜை இதெல்லாம் நம்ம செய்கிறோம், இதனால் நமக்கு என்ன பலன்கள் போன்ற அனைத்து தகவலும், அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும் செய்யக்கூடாதவை போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வருடத்தில் மூன்று அமாவாசைகள் முக்கியமானது என சொல்லப்படுகிறது. ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்கள். வருடம் முழுவதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருந்து பித்ரு தர்ப்பணம் கொடு கொடுக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்து பித்ருக்களை வழிபாடு செய்தாலே மிக மிக நன்மைகள் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்குங்க. அமாவாசை திதி என்பது பித்ரு வழிபாட்டிற்கு உரிய நாள் என சொல்லப்படுகிறது. இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்தால் பித்ருக்களின் ஆசிகள் நமக்கு கிடைக்கும். இதனால் பித்ரு தோஷம் விலகும் என்பது ஐதீகம். விரத நாட்களில் முக்கியமானதாக சொல்லப்படுவதும் அமாவாசை நாள்தான். தை மாதம் சூரிய வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. சூரியனை பிதிர்காரகன் என ஜோதி சாஸ்திரத்தில் அழைப்பார்கள். அதனால் சூரியனுக்குரிய தை மாதத்தில் வரும் தை அமாவாசை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த நாளில் கடல், ஆறு, குளம் போன்றவற்றில் புனித நீராடுவது பல மடங்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். இந்த நாளில் சிவகோயில்களிலும் முருகப்பெருமான் ஆலயங்களிலும் சென்று வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு
தை அமாவாசையானது எப்போ வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா,
ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை மாதம் பதினாறாம் தேதிங்க புதன்கிழமை அன்னைக்கு வருது. அமாவாசை திதி அந்த நாளில் எப்போ ஆரம்பிக்குதுன்னா இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டுலேருந்து பத்து நிமிடத்துக்கு ஆரம்பித்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி இருபத்தோரு நிமிடத்துக்கு முடியுதுங்க.
அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா நாள் முழுவதும் அமாவாசை திதி இருந்தாலும் நம்ம காலை பொழுதிலேயே தர்ப்பணம் கொடுத்துடணுங்க. உச்சி பொழுதிற்குள் பிதிர் காரியங்களை நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு உணவிட வேண்டும். உச்சி பொழுதிற்கு பிறகு நாம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுப்பதால் எந்த பலனும் நமக்கு கிடையாது. பித்ருலோகத்தில் உள்ள நமது முன்னோர்கள் தட்சாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளில் பூ உலகத்திற்கு வந்து புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்ச காலத்தில் நம்முடனே இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் நம்மை ஆசிர்வதித்து மீண்டும் பிதிர்லோகத்திற்கு செ திரும்பிச் செல்வதாக ஒரு ஐதீகம் உண்டுங்க.
தை அமாவாசை தினத்தில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களின் அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். இந்த ஆண்டு தை அமாவாசை பிடிக்கப்படுகிறது.
இருபத்தொன்பதாம் தேதி
இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து வணங்கி அவர்களுக்கு திதி கொடுக்க வேண்டும். இதன் மூலம் நமது முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். தை அமாவாசையில் முன்னோருக்கு உணவு புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழ வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். அமாவாசை அன்று தீர்த்தக்கரைகளில் நீராடும்போது பிதிர்காரராகிய சூரியனுக்கு இரு கைகளாலும் நீர்விடும் அர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்காலளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி மூன்று முறை அர்க்கியம் செய்வதன் மூலம் சூரியனின் அருளையும் பூரணமாக பெறலாம். முன்னோர்களுக்கு மூன்று கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதிர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகிறார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம். சனி அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது போல் போல ஏழைகளுக்கு தானம் அளிப்பதும் சிறப்பானது. கருப்பு உளுந்து, கருப்பு எள், வெல்லம், உடைகள், பார்லி ஆகியவை நாம் தானம் அளித்தால் மிகவும் நல்லது. இதனால் நம் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். தானத்தில் சிறந்த தானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம் என்பார்கள். அதேபோல் தண்ணீர் தானமும் மிகவும் சிறப்பானது. தேவையான மக்களுக்கு தண்ணீர் தானம் கொடுப்பது, குடிக்க இனிப்பு கலந்த தண்ணீர் கொடுப்பது மிகவும் சிறந்தது. பொதுவாக அமாவாசை தினத்தில் நம்முடைய வீடுகளை சுத்தம் செய்து முன்னோர்கள் வழிபாடு செய்வது வழக்கம். அன்றைய தினம் வாசலில் கோலம் போடவே கூடாதுங்க. சண்டை சச்சரவு எதுவும் செய்யக்கூடாது. ஏழைகளை துன்புறுத்தவே கூடாது, அவமானப்படுத்தவும் கூடாதுங்க அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லுதுங்க. நமது மூதாதையர்கள் முன்னோர்களை நாம் எப்போதும் மறக்க கூடாது. தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா, பாட்டன், பூட்டன் என பல தலை தலைமுறையினரை பெயரில் நினைவில் வைத்து நாம் தர்ப்பணம் தர வேண்டும். அரிசி, பருப்பு, காய் காய்கறிகள், குறிப்பாக வாழைக்காய், குடை, வஸ்திரங்கள், காலணி உள்பட பல பொருட்களை சக்திக்கு ஏற்ப தானம் கொடுக்க வேண்டும். வருங்கால சந்ததியினருக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதனால் ஏற்படும் நன்மைகளை எடுத்து கூற வேண்டும். நம்முடைய முன்னோர்களுக்கு அளிக்கும் தர்ப்பணத்தின் மூலம் நமக்கு ஏற்பட்டு வந்த தடைகள் நீங்கும், சுப காரியங்கள் நடைபெறும், மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்களின் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவழியினருக்கு பெரிதும் நலம் தரும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பிச் சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும் என்று சொல்கிறார்கள். தை அமாவாசை என்று இந்த சக்தியானது மிகவும் அபரிதமிதமாக பெறுகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பவர்களின் வீட்டில் பார்த்தீங்கன்னா காரிய தடைகள் நீங்கி நன்மைகள் நடைபெறும். அவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்க. மற்ற நாளில் கொடுக்குற தர்ப்பணத்தை விட தை அமாவாசை அன்னைக்கு கொடுக்குற தர்ப்பண தர்ப்பணத்தால் என்னென்ன பலன்கள், என்னென்ன சக்தி, என்னென்ன நமக்கு காரிய தடையெல்லாம் நீங்கி என்னென்ன சக்தி வரும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேங்க. அதனால் தை அமாவாசை அன்னைக்கு நாம் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்து படையல் போட்டு வழிபாடு செய்து முக்கியமாக காகத்திற்கு நம்ம பூஜை செஞ்ச அந்த சாப்பாடை வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு மற்றவங்களுக்கும் தானம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் நீங்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.